ஹலோ வீவர்ஸ், உங்கள் வீட்டில் குளவி கூடு கட்டி உள்ளதா? குளவி வீட்டில் கூடு கட்டினால் நல்லதா கெட்டதா? பதிவில் நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம். குளவி வீட்டில் கூடு கட்டினால் அந்த வீட்டில் குழந்தை தவழப்போகிறது என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக அனைவரது வீட்டிலும் புழு பூச்சிகள் இருக்கும். குறிப்பாக எறும்பு, பல்லி, ஈக்கள் அதிகமாக இருந்தாலும் சில வீடுகளில் தேன் புழுக்கள், குளவிகள் எனப்படும் ஆபத்தான பூச்சிகளும் காணப்படும். ஆனால் வீட்டில் தேனீ அல்லது குளவி கூடு கட்டுவது நல்ல அறிகுறியா அல்லது அசுப அறிகுறியா என்பதுதான் மக்கள் மனதில் உள்ள கேள்வி. ஆனால் தேனீ புழுக்கள் பொதுவாக எல்லோர் வீட்டிலும் கூடு கட்டுவதில்லை. அப்படியென்றால் வீட்டில் குளவி அல்லது தேனீ கூடு கட்டுவது ஏன்? இது நல்ல அறிகுறியா அல்லது கெட்ட அறிகுறியா என்பதை இப்பதிவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டில் குளவி கூடு கட்டுவது நல்லது என்று கூறப்படுகிறது. எல்லோர் வீட்டிலும் அவை கூடு கட்டுவதில்லை. அவை இனப்பெருக்கம் காரணமாக மட்டுமே கூடுகளை உருவாக்குகின்றன. இந்த கூடுகள் கட்டப்பட்ட வீட்டில் திருமணமாகாதவர்கள் இருந்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. இவற்றின் கூடு கட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் மண் மிகவும் தூய்மையானது என்று கூறப்படுகிறது. வீட்டில் லட்சுமி தேவியின் அருள் இருந்தால்தான் அவை கூடு கட்ட தோன்றும். வீட்டில் ஒரு சிறிய குளவி கூடு கட்டப்பட்டால் அது நிதி சுதந்திரம் அல்லது நிதி ஆதாயத்தின் சின்னமாகும். கடன் வாங்கியிருந்தால் திருப்பி செலுத்துதல், கடன் கொடுத்திருந்தால் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தின் நிதி அம்சங்கள் சாதகமான முறையில் மாறும் என்று நம்பப்படுகிறது. சில நேரங்களில் புதிதாக கட்டப்பட்ட குளவி கூட்டை விட்டு வெளியேறுகிறது. அங்கு அது இனப்பெருக்கம் செய்யாது. இப்படி நடந்தால் அந்த வீட்டில் ஏதோ கோளாறு என்று அர்த்தம். கூட்டை விட்டு வெளியேறினால் அது அசுபமாக கருதப்படுகிறது. ஆனால் அவை இனப்பெருக்கம் செய்து கூட்டை காலி செய்தவுடன் பழைய கூட்டில் தண்ணீர் ஊற்றி ஒரு காகிதத்தில் கட்டி தூக்கி எறிந்து விடுவது நல்லது. குளவிகள் பெரும்பாலும் கடவுளின் அறையில் கூடு கட்டும். நீங்கள் கடவுளின் அறையில் மூலையில் பார்த்தால் நீங்கள் ஒரு களிமண் அடுப்பை காணலாம். இது ஒரு நல்ல அறிகுறி. குறிப்பாக வடகிழக்கு மூலையில் கூடு கட்டினால் மிகவும் நல்லது. கடவுள் அறையில் குளவி கூடு இருந்தால் அதை அகற்றவோ உடைக்கவோ கூடாது. தகுந்த இடத்தை தேர்வு செய்து கூடு கட்டுகின்றனர். மேலும் அவை கூடு கட்டுவது நல்ல அறிகுறி. கதவில் கூடு கட்டினால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள் என்று அர்த்தம். ஆனால் நெருப்பிடம் அல்லது சமையல் அறையில் கூடு கட்டினால் வீட்டில் செலவுகள் அதிகரித்து வருகின்றது என்று அர்த்தம். கதவின் மேல் கூடு கட்டினால் வீட்டில் உள்ள உறுப்பினர்களின் ஆரோக்கியம், செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட வீட்டில் தானியங்கள், செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிந்து கொள்ள நீங்க இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.